ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னா தனுசு ராசி தான். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த நம்பர் கொஞ்சம் லக்காக இருக்கும் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கோமா, நம்பர்ஸ் எல்லாமே ஏதோ ஒரு காரணியை இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கு. வேணுன்றதையும் இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கு, வேண்டான்றதையும் இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி பிரபஞ்ச எண்கள் வந்து நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும். பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய சைன் வந்து நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். அப்போ எது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பக்குவமாக நடந்துக்கணும் தான் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டே இருக்கீங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசியை தொடர்ந்து இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த 999 எண் மிகச்சரியாக வேலை பார்க்கும். ஆனால் மேக்ஸிமம் அவங்க அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் வந்து 1ஆம் நம்பர் மேலே அதீத மோகம் இருக்கும், 5ஆம் நம்பர் மேலே அதீத மோகம் இருக்கும். ஏன்னா இந்த 1 5 ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த 9. இது ஒரு ட்ரையாங்கிள், இப்படி ஒரு முக்கோண ட்ரையாங்கிள் 1 5 9. நீங்கள் சொன்னீங்களே அது 3 6 9 மாதிரி இந்த 1 5 9 தான் அந்த ட்ரையாங்கிள். அந்த ட்ரையாங்கிள் இருக்கக்கூடிய அந்த 9ஆம் எண் 1ஐயும் 5ஐயும் ஈர்த்துக்கொள்ளும். அப்போ நிறைய தனுசு ராசிக்காரங்களை தனுசு லக்னக்காரங்க மேக்ஸிமம் வந்து 5 5 5 அது அவங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் அவங்களுக்கு வந்து ஒரு அதீத ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். ஆனால் குருவோட வீடு எப்பயுமே வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, தன்னோட பிரதாபத்தை பேசுறது, தான் ஓகேன்றது, ஒரு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நிறைய யோசிக்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல ஸ்பீடு தேவைப்படுது. அப்போ இந்த ஸ்பீடை கொடுக்கக்கூடிய செவ்வாயின்னு சொல்லக்கூடிய அந்த 9ஆம் நம்பர் அவங்க இயக்கிட்டாங்கன்னா லைஃப்பில் ஜெயிச்சிடுவாங்க. ஸோ 999 ஒரு நம்பர் வருது அப்படின்னா தயவு செஞ்சு தனுசு ராசிக்காரங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 999 நம்பரை கிடச்சதுன்னா உடனே எடுத்து இமீடியட்டாக பச்சை கற்பூரத்தால் அந்த நோட்டு ஃபுல்லாக தூவிட்டு அதை மடித்து உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்சது நினச்ச வாரியே ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி அந்த 9ஆம் எண் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். எல்லாமே நம்பிக்கை அடிப்படையில் தான் இயங்குதுன்ற போது இந்த 999 அப்படின்ற இந்த எண் கூட்டினாலும் 27 9ஆகத்தான் முடியும். ஸ்பீடை கொடுக்கும். வாழ்க்கையில் what next what நெக்ஸ்ட்னு உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு கொடுக்கும். மோஸ்ட்லி நிறைய தனுசு ராசிக்காரர்களுடைய ஃபோன் நம்பர் 99 ஆரம்பிக்கலாம். 9 தனுசு ராசி தனுசு லக்னம் நிறைய இந்த 9ஓட கனெக்ட் ஆவாங்க, இந்த 8ஓட கனெக்ட் ஆவாங்க. இந்த 8 8 8 இல்லை 9 9 9 இது வந்து அவர்களுடைய ஒரு தனுசு ராசின்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு தனுசுல லக்னம் இருந்தாலுமே தனுசுல ஏதாவது ஒரு பிளானட் இருந்தாலுமே அவர்கள் இந்த 9 9 8 8 இதோடையே கனெக்ட் ஆவாங்க. அப்படின்ற போது இந்த 2 எண்கள் தான் அவர்களை இயக்கக்கூடிய ஒரு எண்ணாக இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல எதுவுமே வந்து உச்சமும் கிடையாது, எதுவும் நீச்சமும் கிடையாதுன்ற போது இந்த 2 எண்கள் தான் அவர்களுக்கான வாழ்வியல் எண்களாக இருக்க போகுது. ஸோ இந்த 999 அப்படின்ற எண்ணும் இந்த 88 அப்படின்ற எண்ணும் தனுசு ராசிக்காரர்களோட ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா 10:10 10 10 அப்படின்ற ஒரு விஷயத்தை நோட் பண்ணி அதை ஒரு A4 ஷீட்டில் பிரிண்ட் எடுத்து நீங்கள் பார்க்குற இடத்துல வைத்து கொண்டீர்கள். ஆனால் வேலை, திருமணம், காதல், குழந்தை எல்லாவற்றிலும் இருந்த தடை டக்கு டக்கு டக்குன்னு நிவர்த்தி ஆகிடும். இந்த 10:10 நிறைய 10 10 அவங்க பார்ப்பாங்க. 10ஆம் நம்பர் நிறைய பார்ப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. இல்லை 10ஆம் நம்பர் வீடு அவர்களுடைய வீடாக இருக்கலாம். இல்லை 10ஆம் நம்பர் வீட்டை தாண்டி வரக்கூடிய வீடு அடுத்த வீடு அவர்களுடைய வீடாக இருக்கலாம். இந்த 10ஓட கனெக்ட் ஆகும். அவங்களுடைய பேர் முடிவே பார்த்தீங்கன்னா 46, 37 இந்த மாதிரி 10ஓட கனெக்ட் ஆகும். நிறைய இந்த 1ஓட எண் ஆதிக்கம் அவர்களை இயக்கி கொண்டே இருக்கும். 5ஆம் எண்ணோட ஆதிக்கம் அவர்களை இயக்கி கொண்டே இருக்கும். அப்போ நிறைய தனுசு ராசிக்காரங்க இந்த 10:10 அப்படின்றது வந்து உங்களோட வால்பேப்பராக வச்சுக்கிறது, இல்லை உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து வச்சுக்கிறது, இல்லை உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிறதுன்றது ஒரு நல்ல அதீத லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி 9 9 9 இந்த நம்பர் வந்தால் அதை விட்டுறாதீங்க. நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம் தடவி அந்த எண்ணெய் மடித்து உங்கள் பாக்கெட்டில் வந்து உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் வேலட்லேயோ வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை கொடுக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த நோட்டை திறந்து பார்த்து அதை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு எனக்கான நல்லவைகள்லாம் எது கொடுக்கணும் உனக்கு தெரியும், நீ பார்த்து எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு அதை வச்சாலே மோர் தென் எனஃப். ஸோ இதெல்லாம் தான் தனுசு ராசிக்காரர்களுக்காக ஒரு இதாக தெரியும். நிறையா நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க பைக்கில் போகும்போது முன்னாடி போகிற நம்பர் 9 9ன்னு காட்டும். அதே மாதிரி நிறைய 9ஓட கனெக்ட் ஆவாங்க அவங்க. நிறைய 9ஆம் எண்ணோட ஆதிக்கம் இருக்கிறவங்க, நிறைய கூட்டுத்தொகை 9ஆம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரங்களை ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணும். ஏன்னா இங்கேருந்து அந்த 1ன்னு சொல்லக்கூடிய அந்த மேஷத்தோட வீடு அவர்களுக்கு 5ஆம் வீடாக வரும். அதுதான் ஒரு மனுஷனுக்கான ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு இடமே. அப்போ நிறைய 9 வந்து அவர்கள் பார்ப்பார்கள். 9 வந்து அவர்களுக்கு ஒரு லக்கி சைனாக இருக்கும். பார்க்காட்டி கூட இன்னுமே கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு 9. ஏன் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டு எண்ணி ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே 9 9ன்ற நம்பர் எப்படியாவது ஒரு வெளியிலையோ இல்லை ஒரு ஃபோன்லேயோ ஒரு இதுலேயோ இந்த நம்பர் உங்கள் கண்ணில் படும். கண்டிப்பாக அந்த காரணத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா எதுவுமே சாணாக நடக்கிறது இல்லை, எல்லாமே வந்து ஒரு கோ இன்சிடென்ட் தான். எல்லாமே பிரபஞ்சத்தோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அது இயங்குறபடி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோன்ற மாதிரி இந்த 9ஆம் எண்ணை ஆக்டிவேட் பண்ணுறவங்க தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவாங்க.
இன்னொன்று வந்து நான் பர்சனலாகவே உங்களை கேட்குறேன். இப்போ பிறந்த தேதி, வருடம், மாதம் இதெல்லாம் சேர்த்து ஒரு நம்பர் சொல்லிடுறாங்க, இதுதான் லக்கியான நம்பர் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய பெயர்களுடைய எழுத்துக்களை மாற்றிக்கிறாங்க. அதுவும் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தான் சொல்கிறாங்க. நானும் அந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன். S, of course work out ஆகுது. பட் இதுக்கும் இந்த ஏஞ்சல் நம்பருக்கும் கனெக்ஷன் இருக்கா?
நான் வெளிப்படையாகவே சொல்கிறேனே, நான் உடனே நியூமராலஜி படிக்கலன்னு யாரும் எடுத்துக்க வேணாம்.
ம்
நான் நியூமராலஜி ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
எல்லாமே நம்மளுடைய நம்பிக்கை தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இதுதான் ஆரம்பத்துல நம்ம ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்ப பேர் எழுதணும் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த விஷயம் நியூமராலஜிக்காரங்க பேரை மாத்திட்டு உங்க நோட்ல தினம் உங்க பேரை எழுதுங்க.
அ, அ.
இதுதான் ஃபர்ஸ்ட் தம் ரூல் என்ன, அது எந்த நீங்க நியூமராலஜி போனா ஃபர்ஸ்ட் தம் ரூல் என்னன்னா, நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி வந்துட்டு குஞ்சித பார்த்து ஹரிஷா மாத்திட்டேன், நீ வந்து என்ன பண்றேன்னா உன் பேரை எழுதிக்கிட்டே இரு, எழுதிக்கிட்டே இருந்தாலும் அப்ப எழுதும் போது நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, சைக்காலஜிக்கலா இந்த பேர் நம்மளுக்கு நல்லது பண்ணிடும், இந்த பேர் நம்மளுக்கு நல்லது பண்ணிடும், இந்த பேர் நம்மளுக்கு நல்லது பண்ணி, இந்த நினப்போட தான் நீங்க எழுதுவீங்க.
<laughs> ஓகே.
அப்போ உங்களுக்கு நல்லது பண்ணிடும்ன்ற ஒரு விதையை கொடுப்பதற்காக இந்த நியூமராலஜி பயன்படுதே தவிர, இப்போ ஒருவேளை காசு கொடுத்து நான் நியூமராலஜி பேர் மாத்தல, அதுக்காண்டி அவன் நல்லா இல்லாம போயிட்டானா?
ஓகே. ஓகே. அதானே.
இதுவுமே எண்களுக்கு அடிப்படை. நியூமராலஜி பார்க்கறதா இருக்கட்டும், வாஸ்து பார்க்கறதா இருக்கட்டும், பிரபஞ்சத்தோட எதுவாக இருந்தாலும் உங்க கட்டத்துல விதி இருந்தாதான் உங்களுக்கு அது நடந்தே தீருமே தவிர, இன்னொன்னு என்னன்னா, சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தான் வந்து, அவர் பேர் மதி.
ம். தீரும். ஓகே. ம்ஹ்ம்.
அதனால அவரை புடிச்சுக்கிட்டோம்னா விதியை மதியால வென்றலாம்னு சொன்னாங்க.
ம். ம்.
நீங்க இப்ப 8ஆம் இடம் சந்திராஷ்டமம்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க.
ம்ஹ்ம்.
அப்ப இந்த நம்பருக்கும் சந்திரனுக்கும் கனெக்ஷன் இருக்கானா? கண்டிப்பாக இருக்கிறது.
இருக்கு.
அப்ப நீங்க எப்படி சந்திரனை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அது மூலமா நீங்க இயங்க ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
இப்ப இந்த நியூமராலஜிக்கும் இந்த ஏஞ்சல் நம்பருக்கும் கனெக்டிவிட்டி இருக்கான்னா கண்டிப்பா நியூமராலஜிக்கும் ஏஞ்சல் நம்பருக்கும் கனெக்டிவிட்டி கிடையாது. ஆனா சந்திரனுக்கும் ஏஞ்சல் நம்பருக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு.
ஓகே. ஓ.
நான் மனசுல என்ன நினைக்கிறேனோ அது எனக்காக ஒரு எண்ணாக வெளிப்படும், ஒரு தேவதை செய்தியாக வரும்.
ஆ. ஓ.
இப்போ நான் ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கேன், எனக்கு வந்து காசு வேணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன வேணா என்ன ராசிக்காரங்களா இருங்க, எடுத்து பார்த்தா உங்களுக்கு 6 6 நம்பர் வரும். அப்ப சுக்கிரன் நம்பர் அங்க இயங்கும். அப்ப 6 6 6 3 6 கூட்டினீங்கன்னா 18 9, உன் கடன் அடைஞ்சிருண்டான்னு பிரபஞ்சம் சொல்லும். அங்க முருகன் கடன் அடைப்பேன்னு சொல்லுவான், இது நடக்கும்.
ஆ. ஓ!
ஆனா இதுக்கும் நியூமராலஜிக்கும் சம்பந்தம் இருக்கான்றா, இந்த எண்கள் வேறு, அந்த எண்கள் வேறு.
எண்கள் வேறு. ஓகே.
இந்த எண்கள் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இது எல்லாமே சயின்டிஃபிக்கா நம்ம மனசு எதை நம்புதோ அதை கொண்டு வந்து விஷுவலா காட்டும். இதை தான் வந்து மிரர் தெரப்பின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்போ நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல என்னன்னா, இது நான் கண்டிப்பா நீங்க பர்சனலா கேட்கறனால சொல்றேன், ஒரு குரங்கிட்ட வாழைப்பழம் கொடுத்தாங்களாம், கொடுத்து டெஸ்ட் பண்றாங்க.
ஆ.
எப்போ ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி கொடுத்து டெஸ்ட் பண்றாங்க மேல் நாட்டுக்காரங்க. இவங்க என்னடா எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு பரிகாரம் பண்ணுன்றாங்க, இவன் சொன்னா அவன் நடக்குதுன்றாங்க, நம்ம செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு குரங்குக்கு வாழைப்பழத்தை கொடுக்குறாங்க. கொடுத்தா அந்த குரங்கு சாப்பிடுது. இன்னும் ஒரு 3 நாளுக்கு அப்புறம் அந்த குரங்குக்கு எதுவுமே கொடுக்கல. ஆனா அது வாழைப்பழம் சாப்பிட்ற மாதிரி தன்னை பாவித்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கு. இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், ஒருவேளை இது கண்டினியூ ஆனனால அப்படி ஆகுதா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு குரங்கு அதை சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த குரங்கோட எனர்ஜி இந்த குரங்குக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. இதுதான் மிரர் தெரப்பி. இதைத்தான் நம்ம என்ன பண்ணாங்கன்னா, கண்ணு பட்டுருச்சு, நீ இதெல்லாம் சுத்தி போட்டுரு. அப்போ ஒரு மனுஷன் ஒரு இன்னொரு மனுஷன்ட்ட பாக்குற பார்வை எப்படிப்பட்ட பார்வையா இருக்குன்ற பத்தி அவனோட ஆக்டிவேஷன் இருக்கு. நீ நல்லதா நினைச்சானா, இப்போ நீ வந்து ஓ வித்யா வந்துட்டு போறா எனர்ஜி, ஐயோ இவ வந்துட்டாளா, அப்ப எதிர்த்து நம்ம பேச வேண்டாம். ஒருத்த வந்து உட்காந்தாலே ஐயோ இவ வந்துட்டாளா நம்ம உள் மனசு சொல்லும். அப்ப அவங்க கேரக்டர், அவங்க உட்கார்ந்த இடமும் அந்த அதிர்வுமே தீர்மானம் செய்யுது.
சூப்பர்.
அப்போ இதை தான் மிரர் தெரப்பின்னு சொல்றாங்க. அப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ் ஒரு மிரர் தெரப்பியாக உங்களுக்கு வேலை செய்யும். நியூமராலஜி வேற, ஏஞ்சல் நம்பர்ஸ் வேற. அப்போ நான் நினைக்கிற விஷயத்தை, இப்போ எனக்கு பணம் வேணும்னு நினைக்கும் போது என் கண்ணில் 66 நம்பர் படுதுன்னா எனக்கு ஒரு உத்வேகம் வரும். ஆஹா, எனக்கு ஏதோ ஒரு இடத்துல காசு வந்துடும் அப்படின்ற நம்பிக்கையை அந்த எண்கள் கொடுக்கிறது.
வரும்.
இது நம்மளா நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த ஏஞ்சல் நம்பரை உருவாக்கி வச்சிருக்கோம். இது எந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு இதாக கொடுக்கல, சயின்ஸாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஒன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது கிடைக்கும். இப்போ 555 ஒரு ஏஞ்சல் நம்பருக்கு அது புதிய மாற்றத்திற்கான ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் யாரோட காரகம்? புதனோட காரகமாக கொண்டு வராங்க. அப்போ புதன்னா என்ன? நியூ பிகினிங் தான்.
New beginning.
Astrology அதான் சொல்லுது. ஸோ பொதுப்படையாக நியூமராலஜி வேற, ஏஞ்சல் நம்பர்ஸ் வேற. ஏஞ்சல் நம்பர் என்பது பிரபஞ்சத்திற்கான ஒரு குறியீடு. அந்த குறியீடும் நம்ம தான் வச்சுட்டு இருக்கோம். அந்த குறியீடுக்கும் உங்களுக்கு படுவதற்கு உங்களுடைய கிரகங்கள் தான் உங்களுக்கு வேலை செய்யும்.
வேலை செய்யும். ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.